நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கான செய்திகளில் மாநகராட்சி பள்ளிகளில், சென்னை பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி பள்ளிகளில் 1 லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துள்ளது அப்படின்னு வந்து ஊடகங்களில் செய்தி வந்திருக்கு. அடுத்ததாக ஒரே வாரத்தில் 39,000 பேர் அரசு பள்ளியில் சேர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து செய்தித்தாள்கள்லேயும் வந்திருக்கு. இன்றைக்கு மேகதாது அணை சம்மந்தப்பட்ட பிரச்சனை தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் வந்து சென்னையில் நடைபெற உள்ளது. பள்ளிகளில் பொறுத்த வரைக்கும் மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வந்து கொண்டே இருக்குது. அட்மிஷன் வந்து நடைபெற்று கொண்டே வருது, சரிங்களா? பள்ளிகளில் எவ்வளோ மாணவர்கள் சேர்ந்துள்ளனர் அப்படிங்கிற விவரத்தையும் பள்ளிக்கல்வித்துறை கேட்டுள்ளது. ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக கொரோனாவால் இறந்த ஆசிரியர்களுடைய விவரங்களை வந்து கேட்டிருக்கு. பள்ளிகள் திறந்த பின்பு ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ளவும், சரிங்களா? அடுத்ததாக வேலை வாய்ப்புகளில் சம்மந்தமாக சாலை பணியாளர்களை 7500 பணியிடங்கள் நிரப்புவதற்காக காலி பணியிடங்கள் விவரங்களையும் அரசு கேட்டிருக்கு, சரிங்களா? இதுதான் வந்து இன்றைக்கு சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு கல்வி சம்மந்தப்பட்ட தகவல்களில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். எப்படி பார்த்தாலும் ஆசிரியர் நியமனங்களை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டில் கண்டிப்பாக தகவல்கள் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.